கோலாகலமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கு தலைமை தாங்க வந்துள்ள நம்முடைய குருசாமி வார்டு கவுன்சிலர் அவர்களையும், செங்குட்டுவன் கிராம தலைவர் அவர்களையும், மாரியப்பன் ஊர் பெரியவர் அவர்களையும், ஆறுமுகம் கிராமத்து தலைவர் அவர்களையும், சரவணன் ஊர் பெரியவர் அவர்களையும், செல்வராணி வார்டு கவுன்சிலர் அவர்களையும், செல்லம் கிராமத்து தலைவர் அவர்களையும், சொக்கலிங்கம் கிராமத்து தலைவர் அவர்களையும், சீலி துணைத் தலைவர் அவர்கள் அனைவரையும் எங்களுடைய வடிவு மல்லத்தி எம்பவர்மெண்ட் அசோசியேஷன் சார்பாக வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். கவுன்சிலர் அவர்களும், செங்குட்டுவன் கிராமத்து தலைவர் அவர்களும், மாரியப்பன் ஊர் பெரியவர் அவர்களும் முதல் குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை தொடங்கி வைப்பார்கள். சொக்கலிங்கம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
ஐயா எங்கிட்ட வந்துருங்க நீங்க. ஏ எங்கிட்ட வந்துருங்க.
ஊர் பெரியவர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
அக்கா இங்க பாருங்கக்கா. ஆ அவ்வளோதாங்க. சூப்பர். எல்லாம் உங்க டீம்ல வந்துருங்க. ஆ இங்க பாருங்க.
பாருங்க.
வேற யாராவது ரெண்டு பேருக்கு போடுங்க.
நல்லா எடுப்போம். பேசுவார் வேற போன கொடுங்க பேசுறாங்க ரெண்டு பேரும்.
விழா எடுக்கின்ற இந்த தேவேந்திர குல வேளாளர் மகளிர் விழிப்புணர்வுக்காக
ஏ விளக்கேத்துங்கம்மா.
சகோதரி போதிலட்சுமி.
வீரமள்ளத்தி அவர்களுடைய சீரிய தலைமையில் இன்று நமது தேவேந்திர குல மகளிர் விழிப்புணர்வுக்காக இந்திரனுக்கு விளக்கு பூஜை சிறப்பாக தொடங்க இருக்கின்றது. அது சமயம் நம்ம தேவேந்திர குல மகளிர்கள் இந்த விளக்கு பூஜையில் சிறப்பாக கலந்து கொண்டு இந்த விளக்கு பூஜையை சிறப்பித்து தருமாறு தேவேந்திர குல வேளாளர் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க. அக்கா, எல்லாம் அமைதியா இருங்க ஒரு நிமிஷம்.
சொல்றத கேளுங்க, அமைதியா இருங்க கொஞ்சம்.
அக்கா, இங்கிட்டு வாங்க.
இந்த தேவேந்திர குல வேளாளர் மகளிர் முன்னேற்றத்திற்காகவும் மகளிர் விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்பதற்காகவும் இந்த பூஜை, விளக்கு பூஜை ஆரம்பிக்கப்ப இருக்கிறது. அதற்கு தலைமையேற்று மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் போதிலட்சுமி அவர்களுக்கும், இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த சகோதரி ராணி அவர்களுக்கும், நமது சோழவந்தான் தேவேந்திரகுல வேளாளர்கள் சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் இளைஞர் சார்பாகவும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதிலே பெண்களுடைய பங்கு அதிகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த விளக்கு பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நமது போதிலட்சுமி அவர்கள் மதுரை மாவட்ட மகளிர் ஒருங்கிணைப்பாளராக இந்த சீரிய பணியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நமது சோழவந்தான் கிராம மூன்று கிராம மக்கள் சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுடைய முயற்சிக்கு எங்களுடைய ஒத்துழைப்பு என்றும் ஒத்துழைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பூ போடவாப்பா? சரி சரி.
உங்க பானையில இருக்கிறத உங்க பானையில இருக்கிறத அவரு உங்க பானையில இருக்க பூ.
போட வேணாம், போட வேணாம் சொல்றாங்க.
சொல்லி புடுவே, அங்க வீடியோ ஆகி போயிரும்.
போற்றி போற்றி. ஓம் சுரகுருவே போற்றி. ஓம் சுரபதியே போற்றி. ஓம் சுரேந்திரனே போற்றி. ஓம் சுணாசீரனே போற்றி.
ஓம் சுரேசனே போற்றி. ஓம் செங்கோல் வேந்தனே போற்றி. ஓம் தேவர்கோனே போற்றி. ஓம் தேவேந்திரனே போற்றி. ஓம் தேவராசனே போற்றி. ஓம் தேவேந்திரனே போற்றி. ஓம் நாராயணனே போற்றி. ஓம் பரசூதனனே போற்றி. போற்றி. ஓம் பொன்னர் இறைவா போற்றி. போற்றி போற்றி. ஓம் போகியே போற்றி.
எல்லாருமே சாமி கும்பிடுங்க.
ஹலோ மச்சான், மதுரையில் இருக்கு மச்சான்.
தயவு செய்து இப்ப நான் சொல்றதை மட்டும் நீங்க சத்தமா சொல்லுங்க.
என்ன மச்சான்? சரி மச்சான், சரி மச்சான்.
உட்காருக்கா, புளியோதரை வந்துகிட்டு இருக்கு லைன்ல.
ஆ சரி மச்சான், சரி மச்சான், வந்துடுறேன் மச்சான்.
மொத்தம் ஒன்பது வகை சாதம் இருக்கு.
ஆ சரி மச்சான்.
அக்கா சொல்லுங்கக்கா.
கை நீட்டுங்க எல்லாரும், இப்படி முன்னாடி நீட்டிக்கங்க.
உறுதிமொழியா? உறுதிமொழியா சொல்லுங்க, உறுதிமொழி.
உறுதிமொழி உறுதிமொழி கை நீட்டிக்கங்கப்பா.